வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 14 புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு 13ஆம் தேதி, அதற்கு முன்தினம் 12ஆம் தேதி இரண்டு நாளும் நல்ல மழைப்பிடிப்பை கொடுத்திருந்த நிலையில பல்வேறு மாவட்டங்களில் கொடுத்தாலும் பல இடங்களில் ஒதுக்கி இருந்தது. ஆனால் தொடங்கும் என்றோம் 12ஆம் தேதி தொடங்கியது. இல்லாத மழை கொஞ்சம் ரொம்ப குறைவான பரப்பில் இருந்த மழை கொஞ்சம் தீவிரமடைந்து 12, 13 ரெண்டு நாளும் நல்ல மழைப்பொழிவை மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்தது. இந்த அதிகாலை கூட நேற்றைய அறிக்கையில் கோடியக்கரை முனை, அதாவது முத்துப்பேட்டை வேளாங்கண்ணி சாலைக்கு தென்கிழக்கே மழைக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் உறுதி இல்லை, ஒரு சில இடங்களில் பெய்யும் என்றோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது கோடியக்கரை முனையில மழை, கோடியக்காடு, கோடியக்கரை, அதே போல அலையாத்தி காட்டு பகுதியிலையும் லேசான மழை, வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலையில் இடி மின்னலை நீங்கள் தென்கிழக்கு புறம் டெல்டாவினுடைய வேதாரண்யம் பகுதி, தலைஞாயிறு பகுதிகளில் தென்கிழக்கே இடி மின்னலை பார்த்திருக்கலாம். இதுதான் சாட்சி. இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு என்று சொல்லியிருக்கிறோம், மழை தீவிரமடையும் என்று சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு மதியம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள்லையும், அப்படியே கொடைக்கானல் மலைப்பகுதி, அதாவது திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டத்திற்கும், பிறகு ஈரோடு மாவட்டத்திற்கும், நேற்றைக்கு ஈரோடு மாவட்டம் நம்பியூர்ல மழை, ஈரோடு மாவட்டத்திற்கும் மழை தொடங்கும். பிறகு அப்படியே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும் மாலையில் மழை பொழிவு தொடங்கி மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டத்தின் பிற பகுதிகள், கரூர் மற்றும் நாமக்கல், அப்படியே திருச்சி மாவட்டத்திற்கும் மழை தொடங்கும். அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் மழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கிடும், அதாவது மாலையில். பிறகு ஆந்திர எல்லையோர மாவட்டம் திருப்பத்தூர், வேலூர் மற்றும் அதன் உள் மாவட்டம் திருவண்ணாமலை, கல்வராயன் மலைப்பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அப்படியே கடலூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். அதற்கு பிறகு இரவு நள்ளிரவுக்குள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர், புதுச்சேரி, அப்படியே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். நள்ளிரவு அதிகாலையில் தான் கடலோரம் வரும். அதற்கு பிறகு வடகடலோரம் சென்னை, திருவள்ளூருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உறுதி இல்லை. அதிகாலையில் கூட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் பொழியலாம், வாய்ப்பு இருக்கு. ஆக இன்றைக்கு டெல்டாவிற்கு மழை வாய்ப்பு உண்டு. நாளை அதிகாலை வரையும் கடலோரம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிவு நீடித்துக் கொண்டிருக்கும். ஆக கேரளாவில் தொடங்கும் மதிய மழை மதியத்திற்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கர்நாடக எல்லையோரத்திலையும் தொடங்கி தென் மாவட்டங்கள்லையும் தொடங்கி தென் கடலோரத்திலையும் தொடங்கி ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோரமும் தொடங்கி சிவகங்கை, மதுரை உட்பட தொடங்கி திண்டுக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் வரைக்கும் தொடங்கி திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் எல்லாம் தொடங்கி டெல்டாவிலும் நள்ளிரவுக்கு பிறகு நள்ளிரவில் தொடங்கி வடகடலோரம் வரைக்கும் கிடைக்கும். ஆனால் வடகடலோரத்தில் விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் தான் வாய்ப்பு இருக்கு. அதற்கு மேல் வாய்ப்பில்லை. அதிகாலை வரை விழுப்புரத்திற்கும் புதுச்சேரிக்கும் அப்படியே மயிலாடுதுறை, கடலூர், அப்படியே கோடியக்கரை முனை வரைக்கும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு நீடித்துக் கொண்டிருக்கும். பிறகு நாளை 15ஆம் தேதி மழை தான் சென்னை, திருவள்ளூருக்கும் எட்டி பிடிக்கும். இதே போல் நாளை தொடங்கும். இதே போல் இன்றைக்கு எங்கெல்லாம் பெய்தோ அங்கெல்லாம் பெய்து பிறகு அதே மாவட்டம் ஒதுக்கி ஒதுக்கி இருக்கக்கூடிய நாளைக்கு ஒதுக்காமல் பொழிந்து கர்நாடக எல்லையோரம் தீவிரமடைந்து டெல்டாவில் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைந்து டெல்டாவிற்கு எப்பொழுதும் இரவு தான் வரும். இரவு, முன்னிரவு அல்லது நள்ளிரவு. கடல் ஓரம் வந்து அதிகாலையில் பொழியும். அந்த மழை நாளை வியாழக்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி அதிகாலை சென்னை, திருவள்ளூருக்கும் கொடுக்கும். அறிவித்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு. தமிழ்நாடு மட்டுமில்லை மழை, கேரளா, கர்நாடகா, அதே போல ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா என்று தென் மாநிலங்களுக்கே மழை. தமிழ்நாட்டை விட தமிழ்நாட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மிக கனமழை பொழிவு உண்டு, தெலுங்கானாலாம். ஆக 16ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் மழை பொழிவு தீவிரமடையும். 14, 15 இன்றைக்கும் நாளைக்கும் பாலக்காடு கணவாய்க்கும் வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து கணவாய் பகுதிகளில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டே இருக்கும். ஒதுக்கி இடங்கள்லாம் வரக்கூடிய இடங்கள்ல பொழியும். 16ஆம் தேதி டெல்டாவிற்கும் உண்டு, வடகடலோரமும் உண்டு. என்ன சார் டெல்டா வடகடலோரம் சொல்றீங்க, கிருஷ்ணகிரி தருமபுரி உண்டா?
எல்லாம் தாண்டி தான் இங்கே வரும். டெல்டாவிற்கும் வடகடலோரமும் மழை கிடைச்சிட்டுன்னா உள்ளே அது கனம் என்று அர்த்தம், உள்ளே ஒதுக்குதல் குறைவு என்று அர்த்தம். கர்நாடக கேரள எல்லையோரத்தில் நல்ல மழை என்று அர்த்தம். பாலக்காடு கணவாயிலையும் பெய்ய போகிறது என்று அர்த்தம். டெல்டாவிற்கும் வடகடலோரம் தான் போராடி கடலோரம் வரும். அந்த மழை உள்ளே பெய்து விட்டுத்தான் நள்ளிரவு அதிகாலையிலே கடலோரம் வந்து எட்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் உண்டு. எங்கள் மாவட்டத்தின் பெயர் சொல்லவில்லை, எங்களுக்கு உண்டா என்று மனதுக்குள் வினாவை எழுப்பிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லும் ஒரே வார்த்தை தான். 14ஆம் தேதி இன்றைக்கு தீவிரமடையும் மழை நாளை மேலும் தீவிரமடையும். 15ஆம் தேதி 16 அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் மழைப்பொழிவு நேரத்திலும் கூடும் 16ஆம் தேதி. அப்படியே 17, 18 என்று எல்லா நாளும் மழை தாங்க. இனிமேல் வெப்பம் குறைந்துவிடும். நேற்றைக்கு முன்தினம் அனுபவித்த வெப்பமெல்லாம் இன்றைக்கு இருக்காது. ஒருவேளை இன்றைக்கு இருந்தாலும் நாளை இருக்காது. இன்று இரவு பெய்யும் மழையில் நாளை குளிர்ந்துவிடும். நாளை பெய்யும் மழையில் நாளை மறுநாள் குளிர்ந்துவிடும். படிப்படியாக மழை அதிகரிக்க அதிகரித்து மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழை அதிகரிக்கும் பொழுது பகல் வெப்பம் முற்றிலுமாக குறைந்துவிடும். ஒருவேளை வியர்வை ஒழுக்கம் கொஞ்சம் இருந்தாலும் அதுவும் மேற்கு காற்று வீச போகிறது. பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயிலிருந்தும் மைசூரிலிருந்து வருவது கிருஷ்ணகிரி தருமபுரி வழியாக சென்னைக்கும், பாலக்காட்டு கணவாயிலிருந்து நுழைவது டெல்டா மாவட்டங்களுக்கும், ஆரியங்காவு கணவாயிலிருந்து கயத்தாறு மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும், ஆரல்வாய் மொழியிலிருந்து வருவது திருநெல்வேலி தெற்கு தூத்துக்குடி தெற்கு பகுதிகளுக்கும் வங்கக்கடலுக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்க இது சாதகமாகவும் இருக்கும், வெப்பத்தையும் தணிக்கும், கோடை மழையை அதிகரிக்கவும் செய்யும். சிறந்த ஒரு வானிலை அமைப்பு. நன்றாக படத்தை பார்க்கணும். இந்தியாவிற்கென்றே காற்று எங்கிருந்து வருகிறது? அண்டார்டிகா பகுதியிலிருந்தும் ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்தும் வருகிறது. நீங்கள் சுவாசிக்கும் காற்று தென்னரைக்கோள காற்று ஆஸ்திரேலியா அண்டார்டிகா பகுதியிலிருந்து அங்கு இருக்கக்கூடிய உயர் அழுத்தத்தின் சுழற்சியிலே மேலடுக்கிலிருந்து அனுப்பப்பட்டு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய MJO அமைப்பு அது நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே பம்ப் செய்ய, நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஈர்க்க காற்றை தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டின் ஊடாக அனைத்து தென் மாநிலங்கள் ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் பொழுது இரு காற்று இணைவால் மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக வெப்பம் முற்றிலுமாக வரக்கூடிய நாட்களிலே தணிந்துவிடும். தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி விடிய விடிய இருக்கும். நல்ல மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். இன்று பெய்யாவிட்டால் நாளை உறுதி, மறுதினம் உறுதி என்று படிப்படியாக மழை அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு நாள் நல்ல மழைப்பொழிவை பொழிந்துவிடும். மழைநீரை சேகரித்திடுங்கள். மழைநீர் சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.